ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ப்ரமோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோபியோட மனமாற்றம் தான் இந்த ப்ரமோவாக வந்திருக்கு. பார்க்கவே சிரிப்பாகவும் இருக்குது. அடடா என்னடா இது இப்படி ஒரு ட்ராக்கை கொண்டு வரீங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து ஜெனி, செழியன், செல்வி மூணு பேரையும் உட்கார வச்சு இந்த மாதிரி ஒரு பெரிய கல்யாண ஆர்டர் வந்திருக்கு, அதுக்கு வந்து லெபனீஸ் டிஷ்ஷஸ்லாம் வந்து கேட்குறாங்க, அதை எப்படி சமைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனையாக இருக்குது அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்கும்போது கோபி வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக அங்கே வராரு. அவராக வந்து அதுக்கப்புறம் பாக்யாட்ட என்ன சொல்கிறாங்க, லெப்னிஸ் டிஷ்ஷஸ்லாம் சமைக்க தெரிஞ்ச ஒரு ஷெஃப்பை வந்து டெம்பரவரியாக வச்சுக்கிட்டா ப்ராப்ளம் ஓவர் அப்படின்ட்டு ரொம்ப கூலாக சொல்லிட்டு போகிறாங்க. பாக்யா அப்படியே முறைச்சிட்டு பேசாமல் விட்டுறாங்க. அடுத்த நாள் பாக்யா வந்து வாக்கிங் போயிட்டுருக்காங்க பார்க்கில். அப்போ வந்து கோபி வந்து பாக்யாட்ட வந்து பேசுகிறாங்க. பாக்யா, உன்னை நினச்சா எனக்கு எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது தெரியுமா, பிஸ்னஸில் நீ பாரு எப்படி கில்லி மாதிரி இருக்க, இதெல்லாம் எனக்கு முன்னமே தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல நீ இந்த மாதிரி இல்லையே பாக்யா, இப்போ எப்படி நீ இந்த மாதிரி சேஞ்ச் ஆன அப்படின்றாங்க. அப்புறம் வந்து பாக்யா பக்கத்துலேயே உட்கார்றாரு. உட்காந்துட்டு நீ இந்த மாதிரி முதல்லயே எனக்கு வந்து தெரியாமல் போயிடுச்சுன்னு சொல்லும் போது ஏன் முதல்ல தெரிஞ்சிருந்தா அப்படின்னு கேட்குறாங்க பாக்யா. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக உன்னை விட்டுட்டு போயிருக்க மாட்டேன் அப்படின்றாரு கோபி. உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஏன்டா உன்னை காப்பாத்தினேன்னு யோசிக்க வச்சுடாதீங்க அப்படின்னு திட்டிட்டு போயிடுறாங்க பாக்யா. அதுக்கப்புறமா இவர் சும்மா இல்லாமல் இவரை பார்க்கறதுக்கு ராதிகா வராங்களா. ராதிகாட்ட வந்து சொல்கிறாங்க, பாக்யா எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருக்கா தெரியுமா, பிஸ்னஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக பண்ணுறா, அவளை போய் பிஸ்னஸில் வந்து அழிச்சே தீருவேன் நான் தேவையில்லாமல் வந்து யோசிச்சுட்டேன், பாக்யா வந்து ரொம்ப ரொம்ப நல்லவ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ராதிகாவுக்கு வந்து அப்படியே பேயறைஞ்ச மாதிரி ஆயிடுது. என்னடா இது ட்ராக் வந்து மாறுது அப்படின்ற மாதிரி வந்து ராதிகாவுக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு மாதிரி வந்து சொல்லப்போனால் எதுக்கு இப்போ புதுசாக இந்த ட்ராக்கை கொண்டு வராங்க அப்படின்னு கூட நம்ம வந்து நினைக்கலாம். ஆனால் இப்போ பாக்யாவை பற்றி கோபிக்கு வந்து புரியுது இல்லையா, கொஞ்ச நாள் தான் அலையட்டுமே, போய் பாக்யா காலில் விழட்டுமே அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்குமே நினைக்க தோணுது. இது இந்த மாதிரி கொண்டு வந்தால் தான் ராதிகாவுக்கு வந்து அவங்களோட மிஸ்டேக் வந்து புரியும். எப்பயும் தன்னை பற்றியும் மயுவை பற்றியுமே யோசிக்கிற ராதிகாவுக்கு இப்போது கோபியோட மனசு மாறுச்சுன்னா அவங்க லைஃப்பில் எவ்வளோ பெரிய மாற்றம் வரும்ன்ற பயமாவது வரணுமா இல்லையா? ஒரே நாளில் பாக்யா லைஃப் வந்து தலைகீழாக மாறினதுக்கு காரணம் ராதிகாவும் தானே. கோபி மேலே தப்பு இருந்தாலும் பா பாக்யா தான் கோபியோட ஒய்ஃப்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கு ராதிகா ஒத்துட்டு இருந்திருக்க கூடாது. ராதிகாவோட ராதிகா வந்து பாக்யாவையும் கோபியையும் சேர்த்து வைக்க தான் ட்ரை பண்ணியிருக்கணும். ஆனால் அவங்க வந்து அதுக்கான முயற்சியில் ஈடுபடவே இல்லை. ஆனால் மாறா இப்போ பாக்யா வந்து கண்டிப்பாக கோபியும் ராதிகாவையும் சேர்த்து வைக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ கதைக்களம் இப்போ வேற மாதிரி ட்ராக்ல தான் போயிட்டுருக்கு. இது கூட பார்க்க நல்லா தாங்க இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஏன்னா ராதிகாவுக்கு வந்து அவங்களோட மிஸ்டேக் வந்து புரியணும் இல்லையா, என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் வந்து பாக்யாவுக்கு அவங்களோட லிமிட்ஸ் என்னன்றது ரொம்ப நல்லாவே தெரியும். அனுபவம் தான் எல்லாருக்குமே ஒரு சிறந்த பாடம் இல்லையா, அது வந்து பாக்யாவுக்கு நல்லாவே புரியும். ஸோ தொடர்ந்து எபிசோட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.